தாயை போல் நம்மளை தேற்றுகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயாவின் புத்தகம் அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். உலகபூர்வமான தகப்பன் நம்மளை சுமக்கிறார் என்றால் உலகபூர்வமான தாய் நம்மளை ஆறுதல் படுத்துகிறார், தேற்றுகிறார். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் தாயும் தகப்பனுமாய் இருக்கிறார். அவர்தான் நம்மளை தேற்றுகிறவர், அவர்தான் நம்மளை வழி நடத்துகிறவர். எத்தனையோ நேரம் நம் சோர்வின் மத்தியில் இருக்கும் பொழுது அவர் தன் மார்போடு நம்மளை அணைத்து அவர் தேற்றுகிறார். ஏனென்றால் தாய் தகப்பன் அன்பை காட்டிலும் அவருடைய அன்பு சிறந்த அன்பாக இருக்கிறது. அவர்தான் நம்மளை தேற்ற முடியும், அவர்தான் நம்மளை நடத்த முடியும், அவர்தான் நம்மளை ஆற்ற முடியும். அவர் அன்புதான் நம்மேல் ஊற்ற வேண்டும். அப்ப அந்த அன்பு ஊற்றப்படும் பொழுதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஆறுதல் உண்டாகிறது. அப்ப தாய் இல்லையே என்று நாம் கவலைப்பட தேவையில்லை. நம்மளுடைய வாழ்க்கையில் நிரந்தர தாய் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். அவரை பிடித்துக் கொள்வோம், நம் வாழ்க்கையில் நடப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.